தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஐந்து, இறை திருவசனம் பதினான்கு. நன்மையை நாடுங்கள், நீதியை தேடாதீர்கள். அப்பொழுது நீங்கள் சொல்வது போல படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று முட்புதர் வழியாக மோசையோடு பேசிய எங்கள் அன்பு தந்தையே இறைவா, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று கூறி உயிர் தெழுந்த இயேசு ஆண்டவர, ஞானம், புத்தி, அறிவு, திடம், விமரிசை, தெய்வ பயம் போன்ற கொடைகளால், வரங்களால், கனிகளால் எம்மை நிரப்புகின்ற தூய நலாவியானவர மூவர் இறைவா, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். அடைக்கல பாறையாக, கோட்டை அரணாக இருந்து வருகின்ற இறைவா, உம்மை நன்றி செலுத்தி வாழ்த்தி வணங்குகின்றோம். நீர் செய்த நன்மைகள் யாவற்றையும் இந்த நாள் முழுவதும் செய்த வியத்தகு நன்மைத்தனங்களை எண்ணி பார்க்கிறோம் தகப்பன. அதை நினைத்து உம்மை நாங்கள் புகழுகின்றோம். செராஃபின்கள், கெருபீன்கள் உம்மை போற்றி புகழ்ந்து தூயவர் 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 என்று முழங்குகின்ற அந்த தூதர்கள் மத்தியில் உம்மை நாங்கள் புகழ்ந்து வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். கல்வாரி சிலுவையில் எம் பாவங்களுக்காக எங்கள் எம் ஒவ்வொருவரையும் மீட்டெடுத்தவரை உம்மை வாழ்த்துகின்றோம். எங்கள் எங்களது பாவ பலவீனங்களை இந்த நேரத்தை நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரை. உமக்கு அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் மர் மன மன போராட்டத்தோடு பல்வேறு விதமான பாவ செயல்களில் ஈடுபட்டுள்ள ஈடுபட்ட எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னிப்பீராக. மன்னிப்பின் மகுடமே தந்தையே, இயேசுவே, தூய நல் ஆவியானவரை, உம் தயவிற்காய் இந்த நேரத்தில் ஜெபிக்கின்றோம். வெறுமையான பாத்திரமாகிய எங்களை வெறுத்து தள்ளாமல் நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்கச் செய்ய இருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரை. அத்தகைய விலை உயர்ந்த ஆசீரை ஏதோ எங்கள் ஒவ்வொருவருக்கும் நினை கொடுக்க வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் மறந்து உம்மை மட்டுமே நினைக்கக்கூடிய மேலான பாக்கியத்தை எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உலக செல்வமெல்லாம் குப்பை என நாங்கள் கருதக்கூடிய மனதை கொடுத்திருடும் ஆண்டவர். உம்மை மட்டுமே அறியக்கூடிய, உம்மை மட்டுமே தெரியக்கூடிய, உம்மை மட்டுமே நாங்கள் அன்பு செய்யக்கூடிய தாராள மனதை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். கோதுமை மணிகளாய் மண்ணிலே மடிந்து புதிய ஒரு சகாப்தத்தை நிறைவேற்றுவது போல நாங்கள் மடிந்து பிறருக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். அப்பா தந்தையே இறைவா என்று உம்மை நாங்கள் ஒப்பு கொடுக்க, உம்மை நாங்கள் உச்சரிக்க, உம்மை உம்மை நாங்கள் போற்ற, புகழ, நன்றி கூற இதோ அடியார்களாகிய எமக்கென்று இந்த நேரத்தை முன்குறித்து வைத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி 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 என்று நன்றிப்பாய் இசைக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. எங்களது சிந்தனை, சொல், செயலாற்றல், உடல், பொருள், ஆவி என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் தூய கன்னிமரியாளின் அரவணைப்பு எங்களை பின்தொடர வேண்டுமாய் செபிக்கிறோம். அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க மாதமாகிய சனிக்கிழமையாகிய இந்த நாளில் அன்பு இறைவா, உமது நேசக்கரம், உமது திவ்யகரம், உமது அன்னை மரியின் அரவணைப்பு எங்களை பற்றி பிடித்து பாதுகாக்க வேண்டுமாய் செபிக்கின்றோம். அன்னையின் திருவடியில அமரக்கூடிய, அன்னையோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தை அடியோர்களாகி எமக்கு கொடுத்தமைக்கு நன்றி கூறி எங்களை முழுவதும் திவ்ய சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து பலப்படுத்தி எங்களை வழிநடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவர். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் இந்த இரவு நேரம் முழுவதும் தமது இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து நம்மை அரவணைத்து காப்பாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.